Pandian store சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ கடைக்கு எல்லாருமே வந்து raaji kathir இவங்களோட கல்யாணத்தை தான் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது பாண்டியனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே ராஜியோட அண்ணன் வந்து அடியாட்களை செட் பண்ணி எப்படியாச்சும் கதிரை போட்டு தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வழியாக வர்ற நம்ம செந்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ இதை கேட்டுடுறாப்புல. கேட்டுட்டு பதறி போய் வந்து பார்த்திங்கன்னா கதிருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறாப்புல. ஆனால் கதிரோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி kathir எங்கன்னு கேட்கும் பொழுது kathir இங்கே இல்லை, வெளியில் போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தன்னோட அண்ணன் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. சரவணனும் பதறி போய் வந்து பார்த்திங்கன்னா கதிரை வெளியில் தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளத்துல கல்லெறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம சரவணன் பார்த்துட்டு செந்திலுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிட்றாப்புல. ஸோ இப்போ ரெண்டு பேருமே kathir பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் கதிர்கிட்ட உண்மையை எதுவுமே சொல்லவே இல்லை. எங்கடா நீ மாட்டுக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வெளியில் வந்துட்ட, நாங்களாம் பதறி போயிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் நான் எங்கேயாச்சும் ஓடி போவோம்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உண்மையை சொல்லாமல் ஆமாம் ஆமாம் அப்படின்னு வந்து பொய் தான் சொல்கிறாங்க. அங்கே ரவுடிங்களும் வந்துடுறாங்க. மூணு பேரும் இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ராஜியோட அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ எதுவும் செய்ய வேணாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டில் raaji கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அரசி வந்து நீங்கள் எப்படி ஓடி போனீங்க அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற நம்ம மீனாவும் கோமதியும் வந்து பார்த்திங்கன்னா அதை தடுத்து ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு. சாப்பாட்டுக்காக எல்லாருமே ஒன்றா தானே உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கதிரையும் கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து raaji பக்கத்தில் உட்கார வச்சிடுறாங்க. பாண்டியனும் அதே மேஜையிலே உட்காந்து சாப்பிட்றாப்புல. சாப்பிடும் பொழுது அரசியை பார்த்து உன்னையும் இப்படி தான் ஊட்டி ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கடைசியாக செய்ய போறியோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அரசியோட மூஞ்சியே அப்படியே மாறி போச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.